ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
Super bro. S, உங்களை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி டைரக்டா ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க படம் தமிழ் டப்பிங்ல எங்க தமிழ் ஆடியன்ஸ்ல எப்ப வரும்?
இது வந்து ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் ஆயிருக்கு. நம்ம டப்பிங் எல்லாமே முடிஞ்சிட்டு இருக்கு. அப்புறம் அதோட சென்சார் கூடி ஃபினிஷ் ஆயிருக்கு. அதனால முதல்ல அந்த பிளான் பண்ணிட்டே இருந்தேன். ஆனா சீக்கிரமே வந்து வரப்போகுது.
Super super. S, நம்ம கூட இருக்கிறது KALAMKAVAL, நம்ம மம்முட்டி சார்ட்ட மிரட்டலான நடிப்பை வாங்கியிருக்காருல, KALAMKAVAL படத்தோட இயக்குனர் டைரக்டர் ஜித்தின் நம்ம கூட இருக்காப்புல. ரொம்ப சிம்பிளா ஹம்பிளா நம்ம கூட உடனே டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஒதுக்கி இருக்காப்புல. ஸோ நம்ம channel old rice channel subscribers அத்தனை பேரோட சார்பா அவருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிட்டு, ப்ரோ சீரியஸ்லி இந்த படத்துல மம்முட்டி சாரை சூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு, எப்படி யோசிச்சிருந்தீங்க சொல்லுங்களேன் எங்க ஆடியன்ஸ்க்காக.
அது நான் வந்து டெபியூ பண்ண அந்த ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கிற டைம் முதல்ல இங்க கேரளாவில் ஒரு ஹிஸ்டரி இருக்கு. அதாவது மம்மூட்டி சார் கிட்ட அவர் கூட டெபியூ பண்ண நிரவதியான டைரக்டர்ஸ் இருக்கு. எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு பெர்சன்டேஜுமே ஒரு சக்சஸ் ஸ்டோரி கூட இருக்கு. அவருக்கு அந்த மாதிரி ஒரு மைண்ட் இருக்கு டெபியூ டைரக்டர்ஸுக்கு சான்ஸ் கொடுக்குறது. அதனால எங்க கூட அந்த மாதிரி ஒரு ட்ரீம் இருந்தது. ஆனா அது ரியாலிட்டியாக கொஞ்சம் கஷ்டம் தான். ப்ராபபிலிட்டி கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா நிரவதி பேர் அதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்காரு. ஆனா ஒன்ஸ் அந்த ஸ்க்ரீன்ல முடிஞ்ச டைம்ல அதுல ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தது. அவர்கிட்ட சொன்னா அது அவருக்கு கூட அந்த மாதிரி கான்ஃபிடன்ஸ் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அந்த மாதிரி. அதனால என்கிட்ட இருந்த கான்டாக்ட்ஸ்னால அதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருந்தேன். அவர்கிட்ட ரீச் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஸ்க்ரீன்ல அந்த சப்ஜெக்ட் நரேட் பண்ண டைம் தான் அவர் தான் சொன்னேன். அவர் இந்த அதர் கேரக்டர் சூஸ் பண்ணதுக்கு அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
ஓ, வில்லன் கேரக்டர்.
அது யா இது அவரோட செலெக்ஷன் தான். அந்த டைம்ல அது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தேன். ஆனால் மோரோவர் அது ஒரு வந்து ஒரு எக்ஸைட்டிங்காக தான் இருந்தேன். அவர் ஒரு லெஜெண்டரி ஆக்டர் தான். அவருக்கு வந்து ரொம்ப டைவர்சிட்டி இருக்கு, ரொம்ப ரேஞ்ச் இருக்கு, நிறைய டைமென்ஷனுக்கு போவதுக்கு ஒரு கேப்பபிலிட்டி இருக்கு. அவர் as an actor apart from stardom and other things. So அவர் வந்து நடிச்சா அது அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு போகணும்னு ஒரு நம்பிக்கை அந்த டைம்ல இருந்தது. ஆனால் அந்த எக்ஸைட்மெண்ட் தான் த்ரூ அவுட் நமக்கு ஒரு டிரைவிங் ஃபோர்ஸாக இருந்தது இந்த film making process.
Super bro. சீரியஸா தன்னோட இமேஜ் எல்லாம் யோசிக்கவே இல்லை, ஆக்டிங் தான். இந்த படத்துல இந்த கேரக்டர் அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்குன்னு அவரே எடுத்துக்கிட்டாரு அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை.
Yeah yeah
so ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அவரோட நெட்டு அந்த ஒரு கண்ணாடி தூக்கிட்டு பாப்பாரு தெரியுங்களா, அதான் நான் கத்துனேன் தியேட்டர்ல கத்துனேன்.
yeah yeah okay okay
ஸோ seriously இந்த படத்துக்கு பின்னாடி இவ்வளவு ஒரு உழைப்பு இருக்கும்ல, நீங்க ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்கல்ல, எங்க ஸ்டார்ட் பண்ணீங்க, எப்படி இந்த படத்தை வரைக்கும் ரீச் பண்ணீங்க?
ah
ஏன்னா கிட்டத்தட்ட 50 கோடிக்கு மேல கலெக்ட் ஆகிருக்கு இந்த படம். சீரியஸ்லி அவ்வளவு பிளாக் பஸ்டர் கலெக்ஷன் கலெக்ட் பண்ணிட்டு இருக்க ஒரு படம். எப்படி ஸ்டார்ட் ஆச்சு உங்க கேரியரோட ஸ்டார்டிங்ல இருந்து எப்படி இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்தீங்க சொன்னீங்க அப்படின்னா எங்க ஆடியன்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
எனக்கு ரொம்ப முதல்ல ஃபிலிம்ஸோட ஒரு பேஷன் இருக்கு. அந்த டைம்ல ரைட்டிங் பண்ண ஒரு ட்ரை பண்ணணும் அந்த மாதிரி தான் ஒரு யோசனை இருந்தது. அதில் ஒரு கான்ஃபிடன்ஸ் கூட இருந்தேன். நிறைய ட்ரை பண்ணிட்டே இருந்தேன். அப்புறம் அந்த குறுப்பு இந்த ஃபிலிம் ஓன் ஆயிடுது. அந்த அதில் நான் ஒன் ஆஃப் ரைட்டர்ஸ் தான்.
ஆனா அந்த ஜேர்னி இடையில தான் டைரக்ஷன் தான் கொஞ்சம் கூட எனக்கு ஒரு பேஷனேட்டா இருக்குது. அந்த மாதிரி ஒரு ரியலைசேஷன் கிடைச்சு அதுக்காக தான் பின்ன ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அதனால நிறைய ஃபிலிம்ஸ்ல நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அந்த குரூப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்க டைம் தான் ஏதாவது சப்ஜெக்ட்ல லேண்ட் பண்ணணும்னு இதில் தேடிட்டே இருந்தேன். அப்புறம் இந்த சப்ஜெக்ட் கிடைச்ச எனக்கு அப்புறம் இந்த ஸ்க்ரீன்ல ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் தான் அது பிச் பண்ணதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருந்தது.
ஓ, குரூப் வந்து துல்கர் சல்மானோட படம் கரெக்டுங்களா?
Fortunately கரெக்டாக.
சூப்பர், செம செம.
ஃபார்ச்சுனேட்லி அவர்கிட்ட we could reach, அவருக்கு ரீச் பண்ண ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்புறம் அவர் கூட அந்த கான்ஃபிடன்ஸ் கிடைச்சது இந்த சப்ஜெக்ட்ல. அதனால தான் இந்த ஃபிலிம் இந்த மாதிரி நடந்தது.
ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும், as a Tamil audience பொறுத்த வரைக்கும் மம்முட்டி ஒரு பக்கம் மோகன்லால் தான் கேரளா சினிமானாலே. அதை தாண்டி எங்களுக்கு அந்த மலையாள சினிமா பிடிக்கிற காரணம் அந்த ஒரு நேச்சுரலா எங்கேயுமே ஒரு மாஸ் கமர்ஷியல் அந்த பொடி தூவி எங்க ஆடியன்ஸுக்கு பிடிக்கனாலும் இந்த மாதிரி படங்களையும் ரொம்ப அதிகமா ரசிப்பாங்க.
ஆ ஆ ஆ
ஸோ அந்த இடத்துல வந்து இந்த படத்துல வந்து எங்கேயுமே அந்த ஒரு கமர்ஷியல் வந்து இந்த மாதிரி கேரக்டர் அப்படின்னு தூவாம சாதாரணமா பண்ணியிருப்பாரு.
ஆ ஆ ஆ ஆ
அந்த நான் சொன்ன கண்ணாடி தூக்குற கேரக்டரா இருக்கட்டும், அந்த ஒவ்வொரு பொண்ணுகளை லவ் பண்ற கேரக்டரா இருக்கட்டும், அதாவது அது வந்து கொலை பண்றதா இருக்காது, அது அவருக்கு ஒரு 72 வயசுல அவர் பண்றாரு அப்படின்றது வந்து வேற மாதிரி.
ஆ ம் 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 ம்
ஆனா என்னோட அடுத்த கேள்வி என்னன்னா, விநாயகனுக்கு நான் லாஸ்டா வர்றேன்.
ம்
அந்த கேர்ள்ஸ் இருக்காங்கல்ல, ஹீரோயின்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் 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 ம்
அவங்களோட நடிப்பு வந்து மம்முட்டி சாரே தூக்கி சாப்பிடுற மாதிரி இருந்துச்சு.
ம் ம் ம்
அந்த கண்டிப்பா கஷ்டப்பட்டிருப்பீங்கல்ல அவங்களோட அந்த ஆக்டிங், அந்த ஃபீலிங்ஸை வாங்குறதுக்கு.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா அந்த லவ் ஃபீலிங்ஸ் வாங்குறதுக்கு அது எப்படி இருந்துச்சு, அவங்க எப்படிலாம் பண்ணாங்க, அவங்கள பத்தி சொன்னீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும்.
அந்த ரைட்டிங் ப்ராசஸ்ல எனக்கு ஒரு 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 விஷன் இருந்தது. இந்த எப்படின்னா இந்த இந்த என்டர் ஸ்கிரீன் பிளே வந்து கொஞ்சம்
ப்ரோ, எஸ், முக்கியமா கேஸ்டிங், அவங்க எப்படி கேஸ்ட் பண்ணீங்க?
ஓகே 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 எப்படின்னா இந்த ரைட்டிங் ப்ராசஸ்ல ஒரு இது இருந்தா என்னன்னா இந்த ஸ்கிரீன் பிளே வந்து கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் ஆகி தான் இருக்கு, கொஞ்சம் மீன்ஸ் நான் லீனியர் ஸ்ட்ரக்சர் அந்த மாதிரி இருக்கு. அப்புறம் அதை எப்படி ரூட் பண்ணணும்னா அந்த கேரக்டர்ஸ் ரொம்ப ஜெனுவனா இருக்கணும், அது வந்து ரொம்ப ரூட்டடா இருக்கணும், ரொம்ப ரியலா இருக்கணும். அந்த ஒரு நினைப்பு போயிட்டே இருந்தது. அதனால கேரக்டர்ஸ் அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணது. அவரோட அந்த மெயின் கேரக்டரோட ஒரு கேரக்டரைஸ் பாட்டான இவருக்கு ஒரு மாதிரி ஒரு டைவர்சிட்டி தேவை. எல்லாருமே ஒரு போல இருந்தால் அது ஒர்க் ஆகல. அவரோட கல்ச்சுரல் பேக்ரவுண்டு, அவரோட பிசிக்கல் அப்பியரன்ஸ் இதெல்லாமே டிஃப்ரெண்ட் ஆகிட்டு தான் இருக்கணும். அதனால ஒவ்வொரு கேரக்டருமே அந்த மாதிரி டிஃப்ரெண்டான ரீதியில் டிசைன் பண்ணியிருக்கு. அப்புறம் காஸ்டிங் டைம்ல நிரவதி பேர்கிட்ட பேசி அவர் பேசி பழகின விதம் அந்த மாதிரி இதெல்லாமே செக் பண்ணியிருக்கு அவரோட வீடியோஸ்ல எல்லாமே. அப்போ அந்த மாதிரி ஒரு ரிசர்ச் ப்ராசஸ் பண்ணி தான் எனக்கு அந்த காஸ்டிங் பண்ணது. அப்புறம் அவர்கிட்ட ஆர்டிகுலேட் பண்ண டைம்ல நம்ம ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக தான் இருந்தோம். இது ரொம்ப சினிமாட்டிக் ஆகலை, அந்த ரூட்டடாக தான் நீங்க ரியல் லைஃப்ல எப்படி பிஹேவ் பண்ணுவோம் அந்த மாதிரி தான் நமக்கு தேவை. அது கிருத்தியமான ஆர்டிகுலேஷன் இருந்தது. அதனால அவர் அது கரெக்டாக டெலிவரி கொடுப்பாங்க. அதனால தான் அப்படி.
ஏன்னா எந்த ஹீரோயின்ஸுமே ரொம்ப ஒரு மேக்கப் நிறைய போட்டு ஒரு ஹீரோயின் மாதிரிலாம் இல்லாம நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணுங்க மாதிரி தான் இருந்தாங்க. குறிப்பா எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், நான் அடிக்கடி நிறைய பேச ஏன் ஹீரோயின்னால வெள்ளையா தான் இருக்கணுமா, ஏன் கருப்பா இருக்க கூடாதா? ஒரு 3 பேரை நீங்க வந்து பிளாக்ல காட்டிருந்தீங்கல்ல, அவங்களோட எக்ஸ்பிரஷன் எல்லாம் செம்மையா இருந்துச்சு. அவ்வளவு ரசிச்சு. அவங்களும் உண்மையில தமிழ் பொண்ணுங்களா இல்ல எப்படி மிக்சடா எல்லா லாங்குவேஜ்லயும் இருந்து வந்தாங்களா கேஸ்டிங் பண்ணும்போது?
அந்த தமிழ் கேரக்டர்ஸுக்கு 90% தமிழ் பொண்ணுங்க தான் சூஸ் பண்ணேன்.
Super
எல்லாருமே தமிழ். அது அப்படி கரெக்டாக தான் காஸ்ட் பண்ணேன். அதில் ஒரு டைவர்சிட்டிக்காக அந்த மாதிரி ஒரு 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 ப்ராசஸ் நடந்துட்டு, selection process.
super super.
Hukum, tiger கா ஹுக்கும்.